ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி விவர்ஸ் Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம முந்தானத்து பால், அப்புறமா பெருங்காயத்தூள், அப்புறம் இன்னொன்று ஏதோ சேர்த்தோமே, மஞ்சப்பொடி மூணும் சேர்ந்து கொடுத்தோம்ல விவர்ஸ். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த போட்ட விதைகள்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு விவர்ஸ். இந்த ஓரத்தில் என்ன விதை போட்டேன்னு தெரில. அதான் விதை என்னென்ன விதைகள் போட்டேங்கிறது ஞாபகம் இருக்க மாட்டேக்கு. ஆனால் எல்லாமே இப்போ தான் குட்டி குட்டியாக எடுத்து முளைச்சி வர்றாங்க. இது வந்ததுக்கப்புறம் எடுத்து என்ன செய்யணும், இதுவும் கொஞ்சம் குச்சி வந்து இந்த பெரிய குச்சிலாம் காயலை விவர்ஸ், அதனால் அதெல்லாம் வேர் வந்துடும்னு நினைக்கேன். இது வச்சே ஒரு மூணு நாள் தானே ஆகுது. பார்ப்போம், ஒரு வாரம் பதினஞ்சு நாள் ஆகும் தழுத்து வர்றதுக்கு. ஏன்னா டிசம்பர் போவோம், இதுவும் போட்டிருக்கோம்ல. அதே மாதிரி விவர்ஸ் அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், கத்திரிக்காயில் நிறைய பூக்கள் வருது. பூக்கள் வருது. அந்த பூக்களுமே என்ன செஞ்சுருக்கு, காயாகவும் மாறி இருக்கு. இந்த தெரியுதான்னு பாருங்க, இந்த பாருங்க, அந்த பூ நல்லா சுருங்கி அப்படியே காயாக மாறுது பார்த்தீங்களா. அது கூட நேற்று வேற என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சம் ஆட்டுச்சாணத்தை கொஞ்சம் எடுத்தாந்து இந்த இந்த செடிக்கும் போட்டு விட்ருக்கேன். கனகாம்பரத்துக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுபோக நம்ம கத்திரிக்காய் செடிக்கும் எல்லாத்துக்கும் போட்டு விட்ருக்கேன். அப்படிங்கும்போது கத்திரிக்காய் நிறையா பூக்குது. பூக்குற பூவெல்லாம் என்ன செய்யும், நல்லா காயாக மாறும்ல, அதுக்காக அந்த உரம் கொடுத்து போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, எங்கேயாவது ஆட்டுச்சாணம் இல்லை மாட்டுச்சாணம் கிடைச்சாலும் சரி, செடிகள் பக்கத்தில் என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த வேர்கிட்ட போடாமல் கொஞ்சம் தள்ளியேவும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுங்க. அப்படி போடும்போது நல்லா செடி வந்து சிறப்பாக இருக்கும். நேற்று என்ன பண்ண விவர்ஸ், இந்த வெள்ளை கலரு செவந்திலாம் நிறையா இந்த புழுவாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு அது எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி இந்த பாருங்க தொட்டியில் கொஞ்சம் நடவு பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா பசுமையாக இருக்குது. குட்டி குட்டி சின்ன சின்ன தளிராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது மண் கலவை இப்போக்குள்ளே ரெடி பண்ணோம்ல, அந்த மண் கலவை தான். அதேமாதிரி இந்த மஞ்சள் கலர்லேயும் என்ன செஞ்சிருச்சு, நிறையா புழு தாக்கி இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு கட் பண்ணி விட்ருக்கேன். இருக்கிற மொட்டுகளாவது பூக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்து விட்ருக்கேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அப்பப்போ செடிகளை நல்லா உற்று கவனிங்க. ஏங்கிட்ட நமக்கே தெரியாது, அந்த புழு வந்து நம்ம செடியோட கொப்பு மாதிரியே தான் இருக்குது. அந்த மர கலர்லேயே இருக்கிறதுனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் அது அப்படியே இருந்துட்டு என்ன செஞ்சிருது, ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பிச்சோன்னா செடி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போக ஆரம்பிக்கு.
எனக்கு அப்படி தான் செவந்தி இதாயிருச்சு. ஆனால் வெள்ளை செவந்தி நிறையா இந்த இங்கிட்டு இங்கிட்டு கட்டிங்ஸ் வச்சு நிறையா தழுத்து வந்திருக்குது. நம்ம இதுலேருந்து கூட அடுத்த புது செடியை உருவாக்கிடலாம். ஏன்னா இதில் வந்து வேர்லேருந்து நிறையா செடிகள் வந்து உருவாகுது. அது மாதிரி இஞ்சி வச்சோம்ல விவர்ஸுங்க பாருங்கள், இஞ்சி நல்லா சிறப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அது மாதிரி வீட்டுக்குள்ளே வாங்கி வச்சிருந்துச்சுல இன்னொன்று ஒன்று முளைச்சிருக்குது. அதையும் என்ன செய்யணும், இது கூட சேர்த்து கொஞ்சம் நடவு பண்ணணும். அதே மாதிரி சித்திரத்தை முந்தி வாங்கி வச்சிருந்தேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் ஆடி வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்தேன் என்னோடய பிறந்த நாள் அன்னைக்கு. அதையும் நடவு பண்ணி வச்சிருந்தேன். அதுங்க பாருங்கள் நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுவுமே கொஞ்சம் நல்லா வெயில் இருக்க இடமா கொண்டாந்து வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் பப்பாளி இலையோட இது இருக்கிறதுனால கொஞ்சம் நிழல் படுது. கத்திரிக்காய்க்கும் இந்த பால் இதில் வச்சு ஊற்றி விட்ட பிறகு இந்த கத்திரிக்காயிலையுமே பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சு. இந்த ஒரு கத்திரிக்காயில் அங்கிட்டு ஒரு செடி இருக்குது பாருங்கள், அது அந்த புழு தான் நிறையா சாப்பிட்டு வேற போய் சாப்பிட்ருச்சு. நான் அதை எடுத்துகிட்டு நான் வேறு செடி தான் நடவு பண்ணணும் தொட்டியில். எல்லா செடியுமே இந்த தேனீக்கள் வந்து வந்து பாருங்க அலைஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதனால் எல்லா பூக்களுமே என்ன செய்கிறாங்க, காயாக மாறுறாங்க. எல்லாமே நம்ம அந்த புளிச்சதை ஊற்றுறோம்ல, அதனாலேயே என்ன செய்யுது, நிறைய தேனீக்கள் பட்டர்ஃப்ளை எல்லாமே வர்றாங்க. நீங்களும் அதனால் என்ன செய்யுங்க, எந்த ஒரு பொருளையும் கிச்சன் பொருள்களை வேஸ்ட் ஆக்காமல் செடிகளுக்கு கொடுங்க. கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக வருது. இந்த அவரைக்காலையும் பூவாக இருக்குன்னு சொன்னேன் பாருங்க, பாருங்க அதுலேயுமே நல்லா காய்கள் பிடிக்குது பாருங்க. ஏன்னா தேனி சுற்றி சுற்றி வர்றது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.